நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். வாக்காளர் தீவிர திருத்தம் என்ற பெயர்ல இறந்து போன, வெளியூருக்கு சென்றிருக்கிற, வெளிநாடுக்கு சென்றிருக்கிற வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்க போறோம், இரட்டை வாக்கு இருக்கக்கூடிய வாக்காளர்களை நீக்க போறோம், இதன் மூலமாக போலி வாக்குகளை களைய முடியும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்து SIR கடந்த நவம்பர் மாதம் நாலாம் தேதி தொடங்கி தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தீவிரமாக இந்த பிஎல்ஓ என்று அழைக்கப்படுகிற பூத் லெவல் ஆபீசர்ஸ், அங்கன்வாடி ஊழியர்கள், அப்புறம் வந்து சில இடங்களில் தூய்மை பணியாளர்கள், சில இடங்கள்ல வந்து வில்லேஜ் அசிஸ்டன்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்து களப்பணி ஆற்றி கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுமைக்கும் ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்களை தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு முடிச்சாச்சு, இந்த பதினோராம் தேதிக்குள்ள முழுமையாக முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இந்த வாக்காளர் தீவிர திருத்தம் என்பது குறிப்பிட்ட சில கட்சிகளுடைய வாக்குகளை பறிக்கும், குறிப்பா தமிழ்நாட்டில் நிறைய பேருடைய வாக்குகளை இழக்க நேரிடும். ஏற்கனவே பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வந்து இவங்க வந்து நீக்கியிருக்காங்க. உயிரோடு இருப்பவர்களை இறந்ததாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது பாஜக எதிர்த்தது. எங்கேயோ ஒண்ணு நடந்துச்சு, அதை எடுத்துட்டு ராகுல் காந்தி வராரு அப்படின்னு சொன்னாங்க. உயிரோடு இருக்கிற குடும்பத்தை செத்து போனதாகவும் செத்து போன குடும்பத்தை உயிரோடு இருப்பதாகவும் சொல்லி இந்த தீவிர திருத்தத்துல நிறைய குளறுபடி நடந்துச்சு. ஒரே இடத்துல ஒரே நம்பர்ல இருநூறு வாக்களை வாக்காளர் இருப்பது போல இவங்க காட்டியிருக்காங்கன்னு சொல்லி குளறுபடியில சொன்னாரு. தமிழ்நாட்டிலையும் அதே போல நடந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளரும் சிவகங்கையினுடைய மாவட்ட பொறுப்பாளரும் இருக்கக்கூடிய ரமேஷ் அவர்கள், அதே போல அவருடைய மனைவி சிவகங்கை சட்டமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட இந்துஜா ரமேஷ் அவர்கள், ரெண்டு பேருமே உங்க வீட்டுக்கு அந்த பூத் லெவல் ஆபீஸில் வரும்போது படிவத்தை பூர்த்தி செய்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்ட ஆட்சியரின் சார்பாக ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கும் யாரையெல்லாம் உங்க தொகுதியில இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியிருக்கோம், ஷிஃப்ட் ஆனவங்க, இறந்து போனவங்க, இந்த பட்டியலை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அந்த பட்டியலை வாங்கி பார்த்த ரமேஷ் அவர்களுக்கும் அவருடைய மனைவி இந்துஜா அவர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி. ரமேஷும் அவருடைய மனைவியும் இறந்து போனதாக வாக்காளர் பட்டியலிருந்து உங்க பேர் நீக்கியிருக்காங்க. உயிரோடு இருக்கும் போதே அவங்க இறந்து போனதா சொல்லி வாக்காளர் பட்டியலிருந்து பேர் நீக்கப்படுது, டெத் அப்படின்னு போட்டிருக்கு. இதை பார்த்த ரமேஷ் அதிர்ச்சியாகி நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போக முடியல. இல்லை, இன்று குறை தீர்க்கும் நாள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மக்கள் குறை தீர்க்கும் நாள். இவர் தன்னுடைய மனுக்களை எடுத்துக்கொண்டு தன் மனைவி மற்றும் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்களோடு வழக்கறிஞரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போயிருக்காரு. மாவட்ட ஆட்சியர், சிவகங்கையுடைய மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஐஏஎஸ் அவர்கள் அவங்ககிட்ட போய் முறையிடலான்னு போயிருக்காரு. அவங்க குறை தீர்க்கும் மனுவில் அந்த நாள் இருந்ததுனால, மக்களுடைய மனுக்களை பெற்றுக்கொண்டனால இவர் முதல் தளத்துல காத்திருந்திருக்காரு. அவங்களே வந்திருக்காங்க. வந்து என்னன்னு கேட்கும்போது அவர் முறையிடுறாரு. இந்த மாதிரி எந்த ஆதாரத்தின் அடிப்படையில, எந்த ஆவணத்தின் அடிப்படையில என்னுடைய வாக்குகளை வாக்காளர் பட்டியலில் நீக்கிங்க நீக்கினீங்கன்னு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர்கிட்ட பதில் இல்லை.
நகராட்சியில டெத் சர்டிபிகேட் வாங்குனீங்களா? இப்போ நீங்க ஒரு ஒரு வாக்காளர் பட்டியலிருந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நீக்கணும்னா ஏதாவது ஒரு ஆதாரம் வேணும், ஏதாவது ஒரு ஆவணம் வேணும். எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அப்படி டெத்துன்னு போட்டிருக்கீங்க? எனக்கு மட்டும் தான் நீக்கப்பட்டிருக்கா? இது போல எத்தனை பேருக்கு நீக்கப்பட்டிருக்கு? இது திட்டமிட்ட சதி. நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர் என்பதனாலையும் வேட்பாளர் என்பதனாலையும் வேட்பாளர் அறிவிச்ச பிறகுதான் நீங்க வந்து இப்படி நீக்கிருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டோட முன் வச்சிருக்காரு. அதே போல அங்க பொற்கொடி சொல்றாங்க, மாவட்ட ஆட்சியர் சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க பகுதியில பி நீங்க வந்து பூத்துல ஏஜென்ட் போட்டிருக்கீங்களான்னு. என் பகுதிக்கு நான் தாங்க பூத் ஏஜென்ட் அப்படிங்கிறார் ரமேஷ் அவர்கள். நான் தான் பூத் ஏஜென்ட். இப்போ பிஎல்ஓ வரும்போது நீங்க போனீங்களா? பிஎல்ஓ வரும்பொழுது நான் இருந்த, நான் தான் இந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்தேன். நான் பூர்த்தி செய்த கூடிய படிவத்துல நீங்க கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்க இந்த ஆதாரத்தை எடுத்து எடுத்தீங்களா? நீங்க என்ன பண்ணீங்க? எப்படி இந்த ஆவணத்தை ஏத்துனீங்க? ஆவணத்தை நீங்க ஏத்தீங்களா? ஏத்தாம அப்படியே டெத்துன்னு போட்டு கொடுத்தீங்களா? எந்த அடிப்படை நீக்கிறாங்கன்னு இல்ல, நாங்க சம்பந்தப்பட்ட அந்த பிஎல்ஓ மீது, பூத் லெவல் ஆபீசர் மீது நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், அவங்க சஸ்பெண்ட் பண்றாங்க. சஸ்பெண்ட் பண்றது தீர்வு கிடையாது. என் வாக்கு போய் போனது போல எத்தனை பேரோட வாக்கு போயிருக்கும்? இப்ப இவர் வந்து விழிப்புணர்வு கொண்டவர், ஒரு கட்சியில் ஆக்டிவா இருக்காரு, பொறுப்பாளர், அவங்க வேட்பாளர் என்பதனால தன்னுடைய வாக்கு இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பார்த்து கொள்ளாம வந்து படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்துட்டு எத்தனை பேர் வெளியூருக்கு போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில மூணு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகள், இதுல முப்பத்தி ஆறாயிரம் பேர் இறந்து போனதாகவும் ஷிப்ட் ஆனதாகவும் சொல்லி நீக்கிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து விழுக்காடு வாக்குகள் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியிலிருந்து மட்டுமே நீக்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே ஆவணத்தோடு கொடுத்திருக்கு. சரி, இவர் வச்சிருக்கிற படிவத்துல மட்டும்தான் நீக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தா அந்த பிஎல்ஓக்கு பூத் லெவல் ஆபீஸருக்கு ஒரு படிவத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கு, அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருந்து. அதுலயும் டெத்துன்னு தான் வருது.
நாம் தமிழர் கட்சி என்னோட கணவர், சரிங்களா? நாங்க வந்துட்டு SIR படிவம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ரெண்டு பேர் பேருமே நீங்க கொடுத்த பட்டியலில் டெத்துன்னு வந்திருக்கு. எதன் அடிப்படையில் நாங்க இறந்து போயிட்டோம்? உயிரோட இருக்கவங்களை இறந்து போயிட்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? எந்த ஆவணத்தின் அடிப்படையில எங்களை இறந்து போனோம்னு அறிவிச்சிருக்கீங்க சொல்லுங்க. இப்படித்தான் இந்த SIR நடக்குதா? அப்ப எங்களுக்கு வேட்பாளர் தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற அரசுகள் இதெல்லாம் நிக்குதா? எங்களுக்கு இது பதில் தெரிஞ்சான். எங்களுக்கே இந்த நிலைமைனா கிராமத்துல வர்ற பாமர மக்கள், படிக்காத மக்களுக்கு என்ன நிலைமை?
உங்களுக்கு ஃபார்ம் எடுத்துட்டு போய் வீட்டில் கொடுத்தாங்க, வாங்கினீங்களா?
ஆமா, வாங்கிதான் கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்களே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்களே.
வாங்கி ஃபில்அப் பண்ணி அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கு, எங்களுக்கு ஒரு காப்பி வச்சிருக்கோம்.
இன்னொரு படி எங்களுக்கு கொடுத்துருக்காங்களே. இந்த ஆதாரம் இருக்கு.
இதுதான் ஆதாரம், எங்களுடைய காப்பி.
கடந்த இந்த இருக்கு ஓட்டர் ஐடி. கடந்த முறை மாற்று வேட்பாளர் பாராளுமன்ற தொகுதியில நாங்க அதே வீட்டுல தான் இருக்கோம்.
மாற்று வேட்பாளர் இருந்திருக்கோம், இந்த வேட்பாளராக நிக்கிறோம்.
வேற வீட்டுல ஷிப்டிங் ஆகி போயிருந்தா கூட நீங்க ஷிப்டர்னு போட்டுருந்தா கூட பரவாயில்ல. உயிரோட இருக்க எங்களை எப்படி நீங்க செத்து போகணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யாரும் உரிமை கொடுத்தா?
வேட்பாளராக அறிவிச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக.
செத்து போனவனுக்கு இருங்க, செத்து போன இருங்க, செத்து போனவங்களுக்கு டெத் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு ஆயிரத்தி எட்டு அலைய விடுற நீங்க உயிரோட இருக்க எங்களை எப்படி வந்து செத்து போன அறிவிக்க முடியும்? உங்களுக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தா? எதன் அடிப்படையில் எங்களுக்கு கொடுத்தீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. நான் செத்து போயிட்டேன்றதுக்கு ஏதாவது முனிசிபாலிட்டி சர்டிபிகேட் இருக்கா? டெத் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பாக்கலாம். கடந்த முறை இருங்க, கடந்த முறை நான் ஜூம் மீட்டிங்ல கொண்டு பேசினேன். ஒரு படிவம் தான் கொடுக்குறாங்க, இன்னொரு படிவம் கொடுக்குறேன்னு. ரெண்டு படிவம் வச்சிருந்து ஒரு படிவம் என்கிட்ட இருக்கு, ஆதாரத்துக்கு எனக்கு இருக்கவே நீங்க நீக்கிறீங்கன்னா ஒரு படிவம் கொடுத்துட்டு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நீங்க ஒரு டைம் கொடுத்துருக்கீங்கல்ல, இந்த டேட்டுக்கு அப்புறம் நீங்க வந்து திரும்ப வந்து சேர்க்கலாம்னு சொல்லி ஏதோ எதன் அடிப்படையில் வந்து உங்க சேர்க்க முடியும் நீங்க? இது இது வந்து நிர்வாக குளறுபடியா இல்ல வந்து திட்டமிட்ட சதியா? இது திட்டமிட்ட சதி, நிர்வாக குளறுபடி கிடையாது மேடம்.
அந்த ஏங்க முடிச்சிட்டீங்களாங்க?
அப்படி இல்லை மேடம்.
அடுத்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லவே விட மாட்டேங்கிறீங்களே.
சரி சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க. செத்து போன உயிரோட கொண்டாட போறீங்களா?
அந்த பிஎல்ஓ கூப்பிடுப்பா.
சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க.
அந்த பிஎல்ஓ மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கப்பா. எதன் அடிப்படையில் அவங்க டெத்துன்னு சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு உடனே கூப்பிடுங்க. அவங்க செவன்டீன் பி சார்ஜஸ் போட சொல்லுங்க, அவங்க பேர்ல சஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க அவங்கள. இவங்க கிட்ட ரெக்வஸ்ட் கொடுங்க.
இல்ல நான் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன் மேடம். ஒரு அதாவது நீங்க அந்த பிஎல்ஓவா வந்துட்டு பணி நிரந்தரமோ இல்ல பணி நீக்கமோ செய்யறது வந்து எங்களுக்கு தேவையில்லை. அவங்க கடைக்கோடி இல்ல கடைக்கோடி கடைக்கோடி ஊழியர்கள், அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியல.
ஏங்க உங்க பேரு சேர்த்தவங்க பிஎல்ஓ தாங்க இதுக்கு அத்தாரிட்டி.
பிஎல்ஓக்கு தெரியும் வந்து ஆரம்பத்துல நாங்க சொல்றோம்.
அவர் வந்து ஏதோ பதிவு பண்ணணும்னு நினைக்கிறாரு, வேலைக்கு ஆகாது.
வர்ற இல்ல பிஎல்ஓக்கு எதுவுமே தெரியலையே, எதுவுமே எங்க பேரை சேர்க்கணும் இல்ல.
நான் உங்க பேரை நான் இப்ப சேர்க்கிறேங்க.
எத்தனை பேர் இந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் நீதி கிடைச்சா மத்தவங்களுக்கு யார் நீதி கொடுப்பா? நீங்க பதில் சொல்லிட்டு போங்க மேடம்.
பிஎல்ஓ வரும்பொழுது இந்த வீட்டில் ஆள் இல்லை, அதனால வந்து நாங்க டெத்துன்னு போட்டு போயிட்டோம் அப்படின்னா பரவாயில்ல. பிஎல்ஓ வரும்பொழுது இந்த வீடு பூட்டி கிடந்துச்சு, அதாவது ஷிஃப்ட் ஆகி போயிருந்தாங்க, இந்த வீடு இருந்து வேற வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க, தவறுதலா டெத்துன்னு வச்ச பரவாயில்ல. அவங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்கு செலுத்தும் போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாக்கு செலுத்தும் போதும், கடந்த ஆண்டுகளை வாக்கு செலுத்தும் போதும் இதே வீட்டில் இருக்காங்க. ஏற்கனவே அவங்க சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியினுடைய மாற்று வேட்பாளராக இதே இந்துஜா ரமேஷ் அவர்கள் இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வாக்கு இருந்திருக்கு. அப்போ வாக்கு செலுத்தி தங்களுடைய வாக்குச்சாவடி எபிக் நம்பர், அதே போல தன்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை, இது எல்லாத்தையுமே ஆவணமாக அவங்க கொடுத்திருக்காங்க. முறைப்படி அந்த அவங்க எழுதி கொடுத்த படிவத்துல பிழை இருக்கான்னா இல்ல, படிவம் தெளிவா இருக்கு. படிவத்தை பிஎல்ஓ வாங்கிட்டு போயிட்டாரு. தெளிவா தெளிவா இல்லைன்னா வாங்கியிருக்க மாட்டாரு. தெளிவா இருந்திருக்கு. எல்லாம் இருக்கும்போது டெத்துன்னு போட வேண்டிய தேவை இருக்கு. ஷிஃப்டட் அப்படின்னு போட்டா கூட சரி ஏதோ கவனக்குறைவா போட்டாங்க அப்படின்னு பரவாயில்ல. இல்ல விடுபட்டுச்சுங்க, வாக்கு எது எதுக்கு நீக்கப்பட்டுன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் நீக்கப்பட்டுருவாங்க. எதுக்கு நீக்கப்பட்டுன்னு தெரியலன்னு பரவாயில்ல. டெத்துன்னு போட வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப் இதைத்தான் பீகார்ல சொன்னாங்க. அறுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இறந்து விட்டார்கள் என்று நீக்கப்பட்டிருக்கிறது. உயிரோடு இருக்கும் பொழுது யாரு வாக்கு செலுத்தணும் யாரு வாக்கு செலுத்தக்கூடாது என்று ஒரு அரசு முடிவு பண்ணுது. அதாவது மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கணும். ஆனா அரசு எங்க பண்ண என்ன பண்ணுதுன்னா தலையில யார் ஓட்டு போடணும்னு தேர்ந்தெடுக்குது. இதுக்கு மேல என்ன? இதுக்கு பேரு கொடுங்கோன்மை. இதை தான் நான் சீமான் அவர்கள் SIR எதிர்ப்பு கன்னட பொதுக்கூட்டத்தில் பேசினாரு. மக்கள் சேர்ந்து அரசை தேர்ந்தெடுத்தால் ஜனநாயகம். ஒரு அரசாங்கம் மக்களை வாக்கு செலுத்தணுமா செலுத்தக்கூடாது என்று முடிவெடுத்தால் அதுக்கு பேர் கொடுங்கோன்மை. அந்த கொடுங்கோன்மை தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இப்ப சுதந்திரத்துக்கு முன்னாடி காலகட்டத்துல எல்லோருக்கும் வாக்கு கிடையாது. பணக்காரனுக்கு மட்டும்தான் வாக்கு. பணக்காரனுக்கு மட்டும் வரி கட்டுவனுக்கு மட்டும் வாக்கு இருந்துச்சு. அந்த அதை அதை உடைச்சி எரிஞ்சு குடிமகனா பிறந்த இந்தியாவில் பிறந்த எல்லாருக்கும் பதினெட்டு வயது நிறைவேந்த ஒவ்வொருத்தருக்கும் வாக்கு அப்படிங்கிறதே மிகப்பெரிய புரட்சியா மாறி இன்னைக்கு எல்லாருக்கும் வாக்கு நிலைமை வந்திருக்கு. ஆனா அந்த காலகட்டத்தில் கூட இவர் தான் ஓட்டு போடணும், இவர் தான் ஓட்டு போட, பணக்காரன் மட்டும் ஓட்டு போடணும்னா வறுமை ஏழ்மைனா இன்னைக்கு அப்படி கிடையாது. எனக்கு வேண்டப்பட்டவன் ஓட்டு போடு, எனக்கு வேண்டாத ஓட்டு போடாத, அதிகார வர்க்கத்துக்கு ஓட்டு போடணும் ஓட்டு போட, அதிகாரத்தை எதிர்க்கிறவன் ஓட்டு போடாதங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்வி எழுந்துக்கிறது. பீகாரை விட மோசமாக, பீகார்லயாவது கிட்டத்தட்ட மொத்தமா பன்னிரெண்டு கோடி மக்கள், எட்டு கோடி வாக்காளர்கள். அந்த எட்டு கோடி வாக்காளர்கள்ல அறுபது லட்சம் பேர். இங்க மொத்தமே வந்து ஆறரை கோடி வாக்காளர்கள். ஆறரை கோடி வாக்காளர்கள்ல கிட்டத்தட்ட எழுபத்தேழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படும் சொல்றாங்க. அதுல முப்பத்தாறு லட்சம் பேர் இறந்து போனதாகவே பதிவு நீக்கப்படலாம் அப்படிங்கிற தகவல் பரவி கொண்டிருக்குது. எழுபத்தேழு லட்சம் பேர் நீக்கப்படலாம்னா கிட்டத்தட்ட அது பன்னிரெண்டு பதிமூணு விழுக்காடை தாண்டியது. பதினஞ்சு விழுக்காடுக்கு நிகராக பதினஞ்சு விழுக்காடு வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் நீக்கப்படுறாங்கன்னா ஏற்கனவே இறப்பு சான்றிதழ் வாங்கி இறந்து போனாங்கன்னு சொன்னவங்களை வச்சு நீங்க இறந்தவங்களை நீக்கிறலாம். அப்போ நீங்க இவங்களெல்லாம் நீக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இதுல மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கிறது. நாம் தமிழர் பொறுப்பாளர் ரமேஷ் போலவே, வேட்பாளர் இந்துஜா போலவே இன்னும் எத்தனை பேர் தமிழ்நாட்டுல நீக்கப்பட்டிருக்கலாம்? ஷிப்டட்னு போடப்பட்டிருக்கலாம். வீட்டிலே இருப்ப ஷிப்டட் போட. இப்போ எனக்கு வாக்காளர் வாக்கு நீக்கப்பட்ட பிறகுதான் எனக்கு ஒரு அதிர்ச்சி வருது. நம்ம வாக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி இப்போ தான் பிஎல்ஓ கலைச்சு பேசிக்கோம், அழைப்பு எடுக்கலை. நாளைக்கு போய் பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டிய தேவை ஏற்படுது. ஒவ்வொருத்தரும் நம் வாக்கை உறுதி செய்ய இடத்துல தள்ளப்பட்டிருக்கோம். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த நிலைமையில தமிழ்நாட்டில் யாருக்குமே ஓட்டு இல்லை. உண்மையிலே யாருக்கும் ஓட்டு இல்லை. நம்ம ஓட்டை விஜய் தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன், யாருக்குமே ஓட்டு இல்லை பயப்படாதீங்க அப்படின்னாரு. உண்மையிலேயே யாருக்குமே ஓட்டு இல்லாத நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. அந்த ஓட்டை நாம் உறுதி செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதனால ஒவ்வொருத்தரும் நம் வாக்கை உறுதி செய்யணும். இதுல மிக முக்கியமாக நிச்சயமாக நூறு விழுக்காடு கவனக்குறைவு, அலட்சியம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சதி இருப்பதாகத்தான் நம்பப்படுகிறது. ஏன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. ஒரு மாவட்ட ஆட்சியர் நிப்பாட்டி ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர் கேள்வி கேட்கிறாரு, அந்த கேள்விக்கு அவங்களோட பதிலே இல்லை. இல்லை வேற யாரும் அவங்க மேல தப்பு இல்லைன்னு அப்படி கேள்வி கேட்க முடியுமா மாவட்ட ஆட்சியரை? அப்ப அவங்க பக்கம் தப்பு இருக்கு. அவசர அவசரமாக ஒரு மாத காலத்துக்குள்ள இதை எப்படி பண்ண முடியும்? ஏற்கனவே ஒரு பிஎல்ஓ இந்த மாதிரி ப்ரெஷர் போடுறாங்கன்னு சொல்லி கள்ளக்குறிச்சி பக்கத்துல தன்னை உயிரை மாய்த்து கொண்டு இறந்து போனாங்க ஒரு எஸ்ஐஆர் பிரச்சனைனால. எஸ்ஐஆர்னால இங்க தமிழ்நாடு முழுக்க பல கீழ்நிலை அதிகாரிகள், அடிமட்ட ஊழியர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் அஞ்சுங்கிறது மிக ஷார்ட் டைம். அஞ்சரை கோடி வாக்காளர்களை பரபரப்பா எழு எதையாவது குடியா, ஏன்னா நம்ம அரசு எப்படி வேலை செய்யும், அரசாங்க ஊழியர்கள் எப்படி வேலை வாங்கும் அப்படின்னு தெரியும். அது தனியாரோ அரசாங்கமோ ஒரு மாசத்துக்குள்ள வேலையை பரபரப்பா முடிப்பதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா, எதையாவது ஒண்ணு குடியா போட்டு குடியா, டேட்டா எங்களுக்கு வேணும், எல்லாம் எல்லாம் பண்ணியாச்சுன்னு டேட்டா வேணும் அப்படின்னு சொல்லி பரபரப்புக்காக அவசர அவசரமா பண்ணணும். தேர்தல் வரப்போது, குறிப்பிட்ட காலத்தை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே நிச்சயமாக இதுல நிறைய குளறுபடிகள் இருக்கு. இந்த எஸ்ஐஆர்ல லட்சக்கணக்கான தமிழர்கள் வாக்கை இழக்கக்கூடிய அபாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. என்ன கொடுமைன்னா, ரமேஷ் அவர்களும் அவருடைய மனைவி இந்துஜா அவர்களும் அந்த பகுதியில் அறியப்பட்டவர்கள். சிவகங்கை மாவட்டம் வார்டு எண் ஏழுல வாக்குச்சாவடி நூத்தி பத்தாவது வாக்குச்சாவடியில வந்த அந்த பிஎல்ஓ இருக்கார் இல்லையா, பூத் லெவல் ஆபீசர், அவங்களுக்கும் இவர் தெரியும். இவங்க அரசு கட்சியில் இருக்காங்க, இவங்க தான் வேட்பாளர் நிக்க போறாங்க, எல்லாமே தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் இது நீக்கப்பட்டிருக்குன்னா இதுக்கு பின்னாடி சதி இருக்கிறது அப்படிங்கிறதான் ரமேஷ் அவர்கள் சொல்றாரு. ஏன் அப்படின்னா கூட வந்தது யாருன்னா திமுக பாஜக வர்றாங்க, கூட வர்றாங்க. தமிழ்நாடு முழுக்க திமுக குத்தகைக்கு எடுத்துருச்சு இந்த ஒட்டுமொத்தமான தேர்தல் அதிகாரிகளை. அவங்க கூடவே போனாங்க. கூட போனதுக்கான காரணமா சொன்னது யாருடைய வாக்கும் நீக்கப்பட்டக்கூடாது. மரியாதைக்குரிய தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேருலாம் என்ன சொன்னார்னா, ஒவ்வொருத்தருடைய வாக்கு எங்களுக்கு முக்கியம், அதனால நாங்க கூட போறோம்னாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் தான் சொன்னாரு, நாங்க இருக்கிறோம் உங்களை விட்டுற மாட்டோமா அப்படின்னாங்க. ஆனா இங்க தெரிந்த நபர்கள், அடையாளப்பட்ட நபர்களே அவருடைய வாக்கை நீக்கப்பட்டிருக்குன்னா இன்னும் எத்தனை எத்தனை கிராம மக்கள் வெளியூருக்கு போனவங்க, வெளிநாடுக்கு போனவங்க, இந்த இந்த படிவத்தை பூர்த்தி செய்துட்டு வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம், தேர்தலுக்கு வருவாங்க. இந்த படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்துட்டு வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்கலாம். அந்த நேரத்துல வந்து அவேர்னஸ் இல்லாம படிவம் பூர்த்தி செய்து கொடுத்து குடும்பத்தை யாரோ கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து இதை பத்தி பார்க்காம விழிப்புணர்வு இல்லாம அவேர்னஸ் இல்லாம கூட இருப்பாங்க. எத்தனை பேர் உட்கார்ந்து செக் பண்ணிட்டு இருப்பாங்க, என் பேர் வந்திருக்கா வரலையா அப்படின்னு. ஆறரை கோடி பேரும் செக் பண்ணுவாங்களா? செக் பண்ண மாட்டாங்க. அப்போ இனி ஒவ்வொருத்தருடைய வாக்கையும் உறுதி செய்ய வேண்டிய கடமை ஏற்பட்டிருக்கிறது. அதை எல்லாத்தையும் தாண்டி திட்டமிட்டு குறிப்பிட்ட கட்சியினுடைய வாக்கை இல்லாமல் ஆக்குவதற்கான வேலை நடக்கிறது அப்படிங்கிற செய்திகள் அங்கங்க வந்து கொண்டிருந்தது. நாம் தமிழர் கட்சியை குறி வச்சு இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மேலே ஏறக்கூடாதுங்கிறது போல வேலை நடக்கிறது. அதே போல தாவேக்காவுடைய வாக்குகளும் இந்த தேர்தலில் நிறைய இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத செய்திகளும் வந்தது. அப்ப திட்டமிட்டு புதிய கட்சிகள், புதிய ஆற்றல்கள் மேலே ஏறக்கூடாது அப்படிங்கிறத இந்த எஸ்ஐஆரை வைத்து விளையாடுறாங்களோ அப்படிங்கிற கேள்வி இப்போது உறுதியாயிருக்கிறது. என்னவா இருந்தாலும் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய நம்பிக்கை தேர்தல். அந்த தேர்தல்லையே நீங்க கை வைக்கிறீங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான ஆட்சி முறை அப்படிங்கிற கேள்விதான் இப்போது நமக்கு உருவாயிருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.